நான் விட்னஸை விட்டுட்டு வரல உலகத்துல. இவன் உலகத்து கோர்ட் மாடல்ல பேசுறான், எந்த தப்புமே செய்யாத மாதிரி கோர்ட்ல போய் பேசுறான் பாருங்க. அப்ப அவன் இங்க தப்பிச்சிடலாம், ஆனா ஆகிரத்துல போய் அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்துல நின்று இப்படி பேசுனா அல்லாஹ்ட்ட கேட்கிறான், அலம் தஜிர்னி, என்னை நீ விட்டுறக்கூடாதா, என்னை காப்பாத்திடக்கூடாதா அப்படின்னு கேட்பான். மினல் துல்மி, எந்த அநியாயம் நான் செய்யல, அந்த அநியாயங்களை விட்டும் எனக்கு விடுதலை கொடு. யகூல், அல்லாஹ் சொல்கிறான், பலா, கொஞ்சம் வெயிட் பண்ணு, இரு, நான் காப்பாத்துறேன். நீ பாவம் செய்யலைன்னு சொன்னா உன்னை காப்பாத்துறது எனக்கு என்னப்பா இருக்கு, நான் காப்பாத்திடுறேன். பலா, கொஞ்சம் வெயிட் பண்ணு. ஃபயகூல் இன்னி லா அஜிது இன்னி லா அஜீசுல் யௌம அலா நஃப்சி ஷாஹிதன் இல்லா மின்னி. அந்த அடியான் சொல்கிறான், நீ காப்பாத்தி தான் ஆகணும். காரணம் என்னன்னு சொன்னா, எனக்கு எதிராக சாட்சி சொல்லணும்னா நான் மட்டும்தான் சொல்லணும், எனக்கு எதிராக சாட்சி சொல்லணும்னா நான் மட்டும்தான் சொல்லணும், வேற எந்த விட்னஸ் உலகத்துல இல்ல நான் செஞ்சதுக்கு, அதனால என்னை காப்பாத்து. நான் எனக்கு எதிராக சாட்சி சொல்லுவேனா? சொல்ல மாட்டேன். நான் எனக்கு எதிராக சாட்சி சொல்ல மாட்டேன், அதனால என்னை காப்பாத்திரு அப்படின்னு அந்த அடியான் அல்லாஹ்விடத்திலே என்ன செய்கிறான்? முரண்டு பிடிக்கிறான், வாதம் பண்ணுகிறான், விவாதிக்கின்றான். அந்த நேரத்திலே ஃபயகூல், அல்லாஹ் தஆலா சொல்கிறான், என்னப்பா விளையாடுறியா? இப்ப பார் விளையாட்ட. கஃபா பி நஃப்ஸிகல் யௌம அலைக ஷஹீதா. அல்லாஹ் சொல்கிறான், உனக்கு நீயே எதிராக சாட்சி சொல்வதற்கு நீ போதுமானவன், உனக்கு எதிராக நீயே சாட்சி சொல்வதற்கு நீயே போதுமானவன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப சொல்லிவிட்டு வல் கிராமுல் காத்திபீன், நீ மட்டும் இல்ல, எழுத்தாளர்கள் இருக்கிறாங்க பாருங்க, வல் கிராமுல் காத்திபீன், அந்த எழுத்தாளர்களும் இருக்கிறார்கள், ஷுஹூதா, சாட்சியாளர்கள்.